கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சில நேரத்தில் ஆண்டவர் ஒரு சில இடங்களில் நம்மை இருக்க வைப்பதற்கு காரணம் என்னவென்பதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு சௌகரியம் இல்லாத இடத்தில் சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை விட்டு விடுவார். பிரச்சனைகள் நிறைந்த இடத்தில் ஆண்டவர் நம்மை விட்டு விடுவார். துன்பத்தை விளைவிக்கிற மனுஷர்கள் நடுவில் நம்மளை சில நேரத்தில் விட்டு விடுவார். பொய் பேசுகிறவர்களும் துரோகம் நினைப்பவர்களும் தீங்கு நினைப்பவர்களுக்கு மத்தியில் சில நேரத்தில் ஆண்டவர் நம்மை விட்டு விடுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ குறைவாய் இருக்கிறவைகளை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் உன்னை கிரேத்தா தீவிலே விட்டு வந்தேன். தேவ ஜனமே, இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு சொல்லுகிற வார்த்தை, அந்த தீத்துவை பவுல் கிரேத்தா தீவில் விட்டு விட்டு வந்து விடுகிறார். அந்த கிரேத்தா தீவார் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஓயாமல் பொய் பேசுகிறவர்கள், துஷ்ட மிருக குணமுடையவர்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அந்த தீவாரை குறித்து அநேக வார்த்தைகள் வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட இடத்தில் பவுல் தீத்துவை தனியே விட்டு வர காரணம் என்ன தெரியுமா? அங்கே இருந்து அவன் கஷ்டப்பட வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம் அல்ல. பார், இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நடுவே உன்னால் குடியிருக்க முடியுமா என்பதை நீ தெரிந்து கொள் என்பதற்காக மட்டும் விட்டு விட்டு வரவில்லை. மாறாக நீ உன்னிடத்தில் என்னென்ன குறைவுகள் இருக்கோ அதை மாற்றிக்கொண்டு நீ ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்காகவும் நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் பட்டணங்கள் தோறும் நீ சொல்ல வேண்டும், அநேகரை எழுப்ப வேண்டும் ஆண்டவருக்காக என்று தான் நான் உன்னை கிரேத்தா தீவில் விட்டு வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் சில பிரச்சனைகளின் நடுவில், சில போராட்டங்களின் நடுவில், சில பலவீனத்தின் நடுவில், சில அறியாமையின் நடுவில், சில தீங்கு செய்கிற மனுஷர்களின் நடுவில், அல்லது எப்பொழுதும் உங்களை விரோதிக்கிறவர்கள் நடுவில் ஆண்டவர் சில நேரத்தில் உங்களை விட்டுவிட காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்கள் சோர்ந்து போக வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் அல்ல. நீங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள, இன்னும் உங்களிடத்தில் என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ அதை மாற்றிக்கொள்வதற்காகவும், நீங்கள் அவருக்காய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அது மாத்திரமல்ல, நீங்கள் ஒவ்வொரு பட்டணத்திலும் ஆண்டவருடைய அன்பை சொல்ல வேண்டும் என்பதற்காகவும், அநேகரை ஆண்டவருக்காக எழுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் சில நேரத்தில் சில இடங்களில் விட்டு விடுகிறார். அன்றைக்கு கிரேத்தா தீவின் நடுவில் தீத்துவை விட்டதினால்தான் அவருடைய குறைவுகளை அவர் ஒழுங்குபடுத்த முடிந்தது, அநேக நிருபங்களை எழுத முடிந்தது. ஒருவேளை அந்த கிரேத்தா தீவில் விட்டு விடாமல் போயிருப்பார் என்றால், பவுலுடனே அழைத்து கொண்டு போயிருப்பார் என்றால் இந்த நிருபம் நமக்கு கிடைத்திருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் உங்களை சில நேரத்தில் சௌகரியமற்ற சூழ்நிலையில், போராட்டங்கள் நிறைந்த பாதையில், வனாந்தரமான வாழ்க்கையில், துன்பம் நிறைந்த சூழ்நிலையின் வழியால் நடத்துகிறார் என்றால் நீங்கள் பலவீனப்பட்டு போவதற்கோ சோர்ந்து போவதற்கோ தனித்து விடப்பட்டவளாய் இருக்கிறேனே என்று எண்ணி அழுவதற்காகவோ அல்ல. நீங்கள் உங்கள் குறைவை அறிந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு விடுவதற்காகவும் அவருடைய கட்டளைகளை எல்லாம் கேட்டு நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு பட்டணங்கள் தோறும் அவர் அன்பை சொல்லி அநேகரை ஆண்டவருக்காய் எழுப்பும்படியாகவும் தான் உங்களை விட்டு விட்டார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவரே, தீத்துவை போல என்னையும் பயன்படுத்தும். இந்த பிரச்சனையில் நீர் என்னை விட்டதற்கு காரணம் என்ன என்று நான் அறிந்து கொண்டேன். ஆம் தேவ ஜனமே, அன்றைக்கு தீத்து தனிமையில் விடப்பட்ட போது அவன் புலம்பவில்லை. இவ்வளவு நாளாய் கூட இருந்துவிட்டு இப்பொழுது என்னை இப்படி தனித்து விட விட்டீரே என்று அவன் புலம்பவில்லை. அவன் அந்த தனித்து விடப்பட்ட நிலைமையில் உருவானான். அதே போல இன்றைக்கு நீங்கள் தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். சில மனிதர்களை நம்பி அவர்கள் கை கொடுக்காத பட்சத்தில் தனிமையில் விடப்பட்ட நிலைமையில், ஆண்டவரே ஏன் எனக்கு இந்த தனிமை என்று கேட்காமல், ஆண்டவரே அன்றைக்கு தீத்துவை கிரேத்தா தீவில் வைத்து உருவாக்கினீரே, இன்றைக்கு என்னையும் அப்படி தனிமையில் வைத்திருக்கிறீர் என்றால் என்னை உருவாக்கும், நான் அநேகரை உருவாக்க வேண்டும் என்று வைராக்கியத்தோடு எழும்புங்கள். உடைக்கப்பட்ட நிலைமையாய் இருந்தாலும் சரி, ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று அறிந்து உருவாகி ஒரு புதிய மறுரூபத்தோடு இதுவரை இல்லாத அளவு ஆண்டவருக்காய் பயன்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.